வணக்கம் தோழர்களே. பாஜக ஆட்சி முடிவுக்கு வருகிறது. அதுக்கான ஸ்கெட்ச் ரெடி. அணைய போற தீபம் பிரகாசமா எரியுங்க, எரியட்டுமே அப்படின்னு அசால்ட்டா நொட்டாங்கையில தட்டி இருக்கிறாரு சமாஜ்வாடி ஜனதா பார்ட்டியுடைய தலைவர் அகிலேஷ். அது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பத்திரிகையாளர் சந்திப்புல லெப்ட் ரைட் வாங்கியிருக்காரு காவிகளை. அதுல என்ன தெரியுங்களா? உத்தரப்பிரதேசத்துல நாங்க தான் என்னைக்குமே ஆட்சி அமைப்போம் அப்படின்னு ரொம்ப இருமாப்பா திமிரா இருந்த காவிகளினுடைய தலையில இடிய இறக்குனவர் தான் இந்த அகிலேஷ். இந்தியா கூட்டணியில பங்கேற்றிருக்கிற அகிலேஷ் யாதவ் ஒரு மிகப்பெரிய வேலையை அங்க செஞ்சிருக்கிறார். இறங்கி வீடு விட பிரச்சாரம் இறங்கி அடிச்சு 2024 நாடாளுமன்ற தேர்தல்ல பெருவாரியான சீட்டுகளை, அதுவும் பிஜேபி கையில் இருந்த சீட்டுகளை மொத்தமா வலிச்சு எடுத்துட்டார். 80 சீட்டுக்கு 43 சீட்டு அப்படியே புடிச்சு இழுத்துட்டார். இதுல கதறிடுச்சு காவி கும்பல். என்னடா இது, நம்ம நினைச்சே பார்க்கலையே, இவ்வளவு எடுத்துட்டாங்களேன்னு. அதோட அமேதி தொகுதி, அங்கதான் காங்கிரஸ் வேட்பாளரா எப்பவுமே ராகுல் காந்தி போட்டியிடுவார். போன முறை ராகுல் காந்திய தோற்கடிச்சவர் தான் யாரு? ஸ்மிருதி இராணி. இந்த முறை அமேதி தொகுதியில ராகுல் காந்தியோடு ரொம்ப நாள் பயணித்த ஒரு கடைசி தொண்டனை நிறுத்தி ஜெயிக்க வச்சுட்டாங்க. அங்க ஸ்மிருதி இராணி மண்ணை கவ்வினார். இதை நம்ம ஏற்கனவே தேர்தல் காலத்துல நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஸ்மிருதி இராணிக்கு அங்க கடும் எதிர்ப்பு இருக்கு, அவர் கட்டாயம் தோத்து போயிடுவாருன்னு சொன்னேன். பலரும் எனக்கு கேலி எல்லாம் பண்ணாங்க. ஆனா கடைசியில அவங்க தோத்து போயிட்டாங்க. சரி, ஸ்மிருதி இராணி தோத்து போயிட்டாங்கன்னு பார்த்தா அமேதி தொகுதி தான் அம்பேல் ஆயிருச்சு அப்படின்னா பல்வேறு தொகுதிகள்ல அடிச்சு ஸ்வாப்பா எடுத்திருக்கிறாங்க இந்த வெற்றியை. அதுலயும் அகிலேஷ் அவர்களுடைய வீட்டிலேயே 5 பேரு எம்பி ஆகி உள்ள போய் உட்காந்துட்டு அங்கேயும் உடசல கொடுக்குறாங்க. இப்படி பரபரப்பை ஏற்படுத்தினது மட்டும் இல்லைங்க, பிஜேபி என்ன நினைச்சாங்க, ஜனவரி மாசம் ராமர் கோயிலை திறக்கிறப்போ நாங்க தாங்க ராமர் கோயிலே திறந்துட்டோம், மக்கள் எல்லாரும் மொத்தமா எங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு நம்பிக்கிட்டு இருந்த நேரம் பெரிய இடிய மக்களும் இறக்கிட்டாங்க. அதுல என்ன ஆகி போச்சுன்னா, இவளுடைய நம்பிக்கைக்குரிய இருக்குமா இடமா இருக்கக்கூடிய அயோத்திலேயே பைசாபாத்ன்ற தொகுதியில மொத்தமா முடிச்சுட்டாங்க. படுதோல்வி அடைஞ்சிருக்காரு. 5 முறை எம்எல்ஏவா இருந்தவர், அதே மாதிரி 2 முறை எம்பியா இருந்தவர் லல்லு சிங், இவர் தான் பிஜேபி கேண்டிடேட். அங்க நின்னு தோத்து போய் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்கு பிஜேபி. ராமர் கோயிலை வச்சு இந்தியா முழுதும் அரசியலை கட்டி கட்சியை வளர்த்த ஒரு கட்சிக்கு ராமர் கோயில் இருக்கிற இடத்துல இருக்கிற தொகுதியிலேயே மண்ணை கவ வைக்கிற அளவுக்கு இந்தியா கூட்டணி வலுவான வேலையை அங்க செஞ்சது. என்ன பண்ணிருக்கிறாரு, நேத்து பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது ஒரு பெரிய மாற்றம் நடக்க போகுதுங்க. பிஜேபி ஆட்சி மொத்தமா கவுக்க போறோம். அதுக்கான ஸ்கெட்சை நாங்க ரெடி பண்ணிட்டோம். ஏற்கனவே இந்தியாக்குள்ள என்ன நடக்குது? நீட்டுனால ஏராளமான குழந்தைகள் தெருவுல வந்து போராடி இருக்கிறாங்க. நீட்ல ஏராளமான உள்ளடி, ஊழல், ஆள்மாறாட்டம் எல்லாம் நடந்து போச்சு. ஆனா பிஜேபி அதை மறைக்கிறதுக்கு எல்லா வேலையும் செஞ்சாங்க. அதெல்லாம் நாங்க அடிச்சு ஓட விடுவோங்க அப்படின்னாரு. இன்னொரு பக்கம் யூபிஎஸ்சி ஊழல், கன்வார் யாத்திரை மூலமாக இந்து இஸ்லாமியர்கிடையில பிரிவினைவாதத்தை தூண்டுவதற்கு எல்லா கடைகளிலும் போர்டு வையி, அதுல ஓனர் பேரும் வேலை பார்க்கறவங்க பேரை எழுதி வையி அப்படின்னு உணவகங்களை எழுதி வைக்க சொன்னதன் மூலமா மேலும் ஒரு சர்ச்சையை கிளப்பி இருக்கு யோகி அரசு. இதை உட உடனு உடைச்சு உச்ச நீதிமன்றம் லெப்ட்ல விட்டு ரைட்ல விட்டு வாங்க வாங்கன்னு வாங்கி ஓட விட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதையும் இன்னைக்கு உத்தரப்பிரதேசல கையில் எடுத்திருக்காங்க. அதை தாண்டி புல்டோசர் கலாச்சாரம், இது இஸ்லாமிய மக்களை பழிவாங்குது, தலித் மக்களை பழிவாங்கக்கூடிய ஒரு ஆயுதமா பயன்படுத்துது, இதுல மக்கள் அச்சத்துல உறைஞ்சு போயிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லல, பிஜேபியினுடைய அமைச்சர்கள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதாங்க ட்விஸ்டே. ஏன்னா இந்த சண்டையை பெருசாக்கி விட்டதுல அகிலேஷ் யாதவுக்கு ஒரு பங்கு இருக்கு. இப்ப RSS தனியா நிக்குது, யோகியோட RSS நிக்குது. மோகன் பகவத் யோகியோட நிக்கிறார். மோடிய பயங்கரமா திட்டுறாரு. மோடிகள்லாம் என்ன அறிவு இருக்கு அப்படின்ற மாதிரி திட்டுறாரு. ரொம்ப தலக்கணமா ஆடக்கூடாதுங்க. சுயம் சேவக்கா இருக்கிறவங்க, அதாவது RSSல இருந்து வளர்ந்த சேவகர்கள், தலைக்கணத்தோட இருக்கக்கூடாது, சிம்பிளா இருக்கணும், மக்கள்கிட்ட மரியாதையோட நடந்துக்கணும். அப்படி இருந்தாதான் ஜெயிக்க முடியும். ஓவர தலக்கணத்தோட ஆடுனா 400 சீட்டுன்னு சொல்லிட்டு 240க்கே மண்ணை கவர மாதிரி ஆயிரும்னு நேரடியாவே தாக்கி பேசினாரு RSS தலைவர் மோகன் பகவத். உத்தரப்பிரதேசல பிஜேபி ரெண்டா பிளந்து நிக்குது. ஒரு பக்கம் யோகி கும்பல், இன்னொரு பக்கம் பிஜேபி கும்பல். ஏன்னா யோகி தான் RSS கும்பல் ஆயிட்டார்ல, பிஜேபி கும்பல். இதுல துணை முதல்வராக இருக்கிறவர் கேசவ பிரசாத் மௌரியா. இந்த துணை முதல்வர் கேசவ பிரசாத் மௌரியா டெல்லியிலே போய் டென்ட் அடிச்சுட்டாரு. யோகி ஆட்சி தொடர்ந்தால் அடுத்து வருகிற 2027 சட்டமன்ற தேர்தல்ல முட்டை கூட நம்ம வாங்க மாட்டோம், படுதோல்வி அடைவோம், எனவே அவரை மாத்தணும் அப்படின்ற கோரிக்கையோட அங்க போய் தலைவர்களை சந்திச்சு நம்ம கட்சியை காப்பாத்தணும்னா முதல்ல யோகியை அவுட் பண்ணணும் அப்படின்னு அவங்க சண்டை போட, அங்க இருக்கிற கட்சிக்காரங்கெல்லாம் மோகியுடைய அராஜகத்தாலதான் மக்கள் அவர் வெறுக்கிறாங்க, இப்ப பிஜேபி மேலேயே வெறுப்பு வர்றது காரணம் மோடியோடைய அராஜகம் தான் அப்படின்னு அவங்களும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப ரெண்டு பிரிவா பிரிக்குதா. இந்த இடத்துலதான் ஒரு குண்டை வைக்கிறாரு அகிலேஷ். அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? சரி சரி ரெண்டு பேரும் தான் பிரிஞ்சுட்டீங்கல்ல, ஒரு 100 சீட்டை தூக்கிட்டு வாங்க, நம்ம ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்னு ஒரு ட்விட்டை போட, படுகொந்தளிப்பாய் போச்சு. அது ஏன் 100 சீட்டு? சட்டமன்ற தேர்தலில் 2022 111 சீட்டை ஜெயிச்சு நாங்க கெத்தா நிக்கிறோம்னு வலிமையான எதிர்கட்சியா அங்க அகிலேஷ் யாதவ் நிக்கிறாரு. இந்த சூழ்நிலை தான் அவர் என்ன சொல்றாரு, நீ 100 சீட்டை கொண்டு வா, உனக்கு தான் அவங்க பிடிக்கல, இல்ல ஆட்சி சரியில்லைன்ற இல்ல, மக்களுக்கு பிடிக்கலன்ற இல்ல, வா ஆட்சியை மாத்திரலாம் அப்படின்னு கட்சி மாறுவா அப்படின்னு அழைக்க பெரிய சர்ச்சையாயிருச்சுங்க. உத்தரப்பிரதேசத்துல பயங்கரமான பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, ஆமா ஆமா பிஜேபி ஆட்சி இருக்கிறதுக்கு யோகி ஆட்சி இருக்கிறதுக்கு அகிலேஷ் நல்லாவே ஆட்சி செய்வாருன்னு பேசாம அகிலேஷ் யாதவே ஆட்சி செய்யட்டுங்க, நீங்க உங்களுக்கு தான் பிடிக்கல 100 பேர் வாங்க அப்படின்னு மக்களும் பத்திரிகைகளும் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு இடையில தான் பயங்கரமான பிரச்சனையா பிஜேபிக்குள்ள கண் தள்ளு முள்ளு ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல இன்னொரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு. என்னவா, யோகி சொல்லிட்டாரு, இந்த கட்சிக்குள்ளங்க இந்த பதவியெல்லாம் அடையிறதுக்கு ஏலம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நான் 50 லட்சம் கொடுக்குறேன், எனக்கு துணை முதல்வர் கொடுக்குறியா? நான் 1 கோடி கொடுக்குறேன், எனக்கு வந்து மந்திரி பதவி கொடுக்குறியா? நான் 50 கோடி கொடுக்குறேன், எனக்கு கட்சி தலைமை பொறுப்புல, இப்படியே பேசிட்டு இருக்கிறானுங்க. ஆக இங்கே பதவியை பிடிப்பதற்காக ஏலமே நடத்திட்டு இருக்கிறானுங்க பிஜேபி காரர்கள் என்று வெளிப்படையாக யோகியா அறிவிக்கிறார். பிரஸ் மீட்லயே சொல்றாரு. இதுல நடுங்கி போயிட்டாங்க பிஜேபி கும்பல். நாயா இது எல்லா கட்சி மேட்டரையும் வெளிப்படையா வெளியே சொல்றாருன்னு கட்சியை விட்டு வெளியேறதுக்கு ஒரு கூட்டம் தயாராக இருக்கிறது. இப்ப என்ன நிலைமை தெரியுங்களாங்க? மக்களவை தேர்தல்ல முடிச்சு விட்டாச்சு. ஏற்கனவே மேலவை மாநிலங்களவை ரெண்டுலயுமே அவங்களுக்கு வலிமை இல்லை, பெரும்பான்மையும் இல்லை. எது செய்யறதாலும் சந்திரபாபு கிட்ட காலில் விழுகணும், இங்கிட்ட அகிலேஷ் யாதவ் கிட்ட காலில் விழுகணும். இன்னைக்கு பட்ஜெட்ல கூட காலில் விழுந்த பட்ஜெட் தான் நம்ம பார்த்தோம். இந்த ரெண்டு மாநிலத்துக்கிட்ட எப்படியா தக்க வச்சுக்கணும்யா, அப்பதான் 5 வருஷத்துக்கு ஆட்சி ஓடும் அப்படின்னு விழுந்து விழுந்து கால் பிடிச்சு விட்டதை நம்ம பார்த்தோம். இதுதான் அங்க நிலைமை. அப்போ மாநிலங்களில் எல்லாம் அவனுடைய வலிமை குன்றி வருகிறது. கையில் இருந்த சீட்டெல்லாம் இழந்துகிட்டே வர்றாங்க. ஒரு ஒரு மாநிலமாக தன்னுடைய அதிகாரத்தை இழந்து வந்து கொண்டே இருக்கிறது பிஜேபி. அதான் அகிலேஷ் சொல்றாரு, நாங்க இன்னும் பல ரூட் வச்சிருக்கிறோம், இன்னும் பல திட்டமிடல் வச்சிருக்கிறோம். ஸ்கெட்ச் போட்டு காவிகளை கதற விடுவதும் காவி ஆட்சியை காலாவதி ஆக்குறதும் எங்களுடைய வேலையா இருக்குங்க. இனி இவங்க எங்களை பார்த்தா பயந்து நடுங்கி அஞ்சி ஓடுற வேலையத்தான் காவி கும்பல் பார்க்கணும் அப்படின்னு வெளிப்படையா போட்டு உடைக்க இந்த கும்பல் மிரண்டு போயிருக்காங்க. ஐயோ, ஜெயிக்கிற பக்கம் சேர்றவங்க நம்ம ஆளுங்க வேற, இவங்க பாட்டு காசை கொடுத்து காசை பார்த்தோன்னே பல்ல கட்டிட்டு போயிடக்கூடாதே அப்படின்னு கதறிக்கிட்டு இருக்கு காவி கும்பல். அப்போ மேலேயோ அல்லது சட்டமன்றத்திலேயோ, அதாவது நாடாளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ பாஜகவை போட்டு தள்ளுறதுக்கு பெரிய வியூகத்தோட இந்தியா கூட்டணி வாடி வா பாத்துக்கலாம் வா பாத்துக்கலாம் வா அப்படின்னு உட்கார்ந்து இருக்கிறாங்க. காவி கும்பல் எப்ப எது நடக்குமோ என்று மிரண்டு போய் பயந்து போய் கதறிக்கிட்டு உட்கார்ந்துருக்கு. ஆக நமக்கு என்ன தெரியுமாங்க, கெடுவான் கேடு நினைப்பான் நம்ம ஊர்ல ஒரு பழமொழியே சொல்லி வச்சிருக்கிறாங்க. எத்தனை கட்சியை உடைச்சிருப்பீங்க, எத்தனை ஆட்சியை கவுத்திருப்பீங்க, எத்தனை பின்கேட்டு வழியா ஜெயிக்கவே ஜெயிக்காத மாநிலங்கள்ல கூட நீங்க ஆட்சி அமைச்சிருப்பீங்க, எத்தனை பொய்யும் புரட்டையும் பேசி ஒரு மாநிலத்தினுடைய கட்சிகளை சீரழிச்சு உடைச்சிருப்பீங்க அதிமுக உடைச்ச மாதிரி. இன்னைக்கு உங்களுக்கு அந்த நிலைமை வந்திருக்கு பாரு அப்படின்னு தான் இன்னைக்கு காவிகள் கையை கட்டிக்கிட்டு கதறிட்டு கிடக்குறானுங்க. நமக்கு சந்தோஷமப்பா. காவி கட்சியை யார் உடைச்சா என்னங்க, யார் உடைச்சாலும் அவர் நம்ம தோழர் தான், வச்சு அடிக்கட்டும், நாம விசில் அடிச்சு கொண்டாடுவோம்.